ஹாய் ஹாய் ஹாய், நான் உங்கள் R D S Rajadurai. Welcome back to our veedu veettumanai santhai YouTube channel. நம்ம வாடிக்கையாளர் அனைவரும் கேட்டுக்கிட்ட மெயின் லொக்கேஷன், அதாவது அரியமங்கலம் காட்டூர், அதாவது நம்ம thiruverumbur காட்டூர்னு சொல்ல கூட சொல்லலாம். திருச்சியோட மையமான மெயின் லொக்கேஷன் கூட நம்ம சொல்லலாம், நம்ம காட்டூர் லொக்கேஷன் சொல்லலாம். அந்த மாதிரி லொக்கேஷனில் உங்களுக்கு அழகான ஒரு ரீசேல் வீடை தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு இப்போ கொண்டு வந்திருக்கோம். நார்த் வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்ச அழகான ஒரு two BHK இண்டிவிஜுவல் வில்லாவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்க. காட்டூரில் வீடா அப்படின்னு நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி காட்டூரில் தான் வீடு. வீட்டோட பட்ஜெட் என்ன, லேண்ட் ஏரியா, பில்டப் எவ்வளோங்கிறத உங்களோட வீடியோட எண்டில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டோட ஃப்ரண்டில், அதாவது வீட்டோட சைடு, அதாவது ஒன் சைடு அந்த கார்னர் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம வீட்டோட கார் பார்க்கிங்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அழகான கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம போர், அதாவது போர் செட்டப் நம்ம நம்ம கார் பார்க்கிங்லேயே கொடுத்துருக்கோம். வீட்டோட சைடு ஒன் ஆஃப் the சைடில் அழகான ஒரு மூணு அடிக்கு நம்ம ஏதாவது கார்டன் செட்டப் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கார்டன் செட்டப்பில் நமக்கு இங்கே இடம் ஃபேஸஸ் நிறையா இருக்குது. ஒரு பெரிய, அதாவது ஒரு பெரிய இனோவா காரே நிறுத்தக்கூடிய அளவில் நம்மளோட கார் பார்க்கிங் நம்ம வீட்டில் அமைச்சிருக்கோம். இப்போ நம்ம வீட்டோட ஃப்ரெண்டு, அதாவது ஃப்ரெண்டோட லுக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். நெக்ஸ்ட் அதில் ஒரு சிம்பிள் கான்செப்டில் அழகாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வென்டிலேஷன் விண்டோ மாதிரி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு ஈவினிங் டைமில் ஒரு sit house sit out area கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்டுலேயே. மெயின் டோரை முன்னாடி நமக்கு விக்கெட் கேட் இருக்குது நமக்கு மெயின் டோருக்கு முன்னாடி. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சேஃப்டி கேட், அதாவது விக்கெட் கேட்டு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் எம்எஸ் ஸ்டீல் ராடில் அழகான சிம்பிள் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வீட்டோட அதாவது சேஃப்டி கிரில் கேட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கும்போது நம்ம வீட்டில் நம்ம வீட்டோட ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம். அழகான கோல்டன் கலரில் ஒரு ஸ்ட்ரக்சர் கலரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வீட்டு காம்பவுண்ட் வாலில் லேம்ப் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இது வீட்டில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பரரி இல்லாமல் பர்மனன்ட் காம்பவுண்ட் வால் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நமக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு அடி நம்ம வீட்டுக்கும் நம்ம காம்பவுண்ட் வாலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி கேப் விட்டு தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நாளைக்கு நீங்கள் இங்கேருந்து நம்ம எல்லா, அதாவது நம்ம பேக் சைடையும் ரைட் சைடு கார்னருக்கும் போகலாம், லெஃப்ட் சைட்லையும் நம்ம போகலாம். அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஏதாவது ஒர்க்காக இல்லை நம்ம வேறு ஏதாவது பெயிண்டிங் ஒர்க் பண்ணணும் நம்ம நினைக்கும் போது அந்த டைமில் நம்ம இந்த நம்ம ஃபேஸஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வீட்டோட ஃப்ரண்ட், அதாவது மெயின் டோருக்கு வந்திருக்கோம். மெயின் டோருக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சைடில் நம்ம ஸ்டெப்ஸ் வச்சுருக்கோம். நம்ம மொட்டை மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சைடுலேயே கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மெயின் டோருக்கு முன்னாடி அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஒரு சிட் அவுட் ஏரியா, சின்ன நம்ம ஸ்டூ ஷூ இல்லை செப்பல் அதாவது ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். அது இல்லைன்னா இங்கே ஒரு ரெண்டு சேர் கூட போடலாம். ரெண்டு சேர் கூட போடுற அளவுக்கு அழகான நிறைய ஃபேஸஸ், அதாவது ஆறுக்கு நாலுங்கிற ஃபேஸஸில் நமக்கு இங்கே இடம் அதிகமாகவே இருக்குது. அது இல்லாமல் நமக்கு வீட்டோட மெயின் டோரில், அதாவது நார்த் சைடு, அதாவது வடக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு சைடில் உங்களுக்கு படி கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப்பு கீழேயே உங்களுக்கு ஒரு இன்வெர்டர், அதாவது இன்வெர்டர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். நம்ம இன்வெர்டர் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வேஸ்ட்டு திங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம அதை பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோர்லேயே அழகான சின்னதாக ஒரு சிம்பிளான ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நம்ம யாராவது விருந்தாடி வரணும்னா இங்கே ஒரு ரெண்டு சேர் போட்டு கூட நம்ம உட்கார வச்சுக்கலாம். அந்த அளவுக்குள்ள உள்ள ஏரியா தான் இது. இப்போ வீட்டோட மெயின் டோர், அதாவது வீட்டோட மெயின் டோர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீ குட், அதாவது தேக்கு மரம்னு சொல்லுவாங்களே பழைய டைப்பில் உங்களுக்கு full and full double door செட்டப்பில் உங்களுக்கு நம்ம மெயின் டோர் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூ டிசைன்லேருந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். பூ டிசைனே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல், அதாவது இது உங்களுக்கு பார்த்தாலே புரியும். இது வந்து மெயின் டோர் த்ரீ லேயரில் உங்களுக்கு பூ டிசைனில், அதாவது டபுள் டோர் செட்டப்பில் மெயின் டோர் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் பக்கத்தில் அழகான ஒரு சைனீஸ் மாடலில் ஒரு கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
மெயின் டோர்லேருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா ஃபஸ்ட்டு எடுத்த மாதிரி உங்களுக்கு பெரிய ஹால். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு, அதாவது பெரிய சைஸ். ரெண்டு சோஃபா போட்டுக்கலாம், நம்ம டிவி யூனிட் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹாலில் ஒரு ஆறுக்கு நாலுங்கிற ஒரு சைஸில் ஒரு வெண்டிலேஷன் விண்டோ ப்ரொவிஷன் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, அதாவது ரெண்டு பெட்ரூம். நீங்கள் நார்த் ஃபேஸிங்கில் ஒரு பெட்ரூம், சவுத் ஃபேஸிங் ஃபேஸிங்கில் ஒரு பெட்ரூமு, ரெண்டு ஃபேஸிங்கில் நமக்கு ரெண்டு பெட்ரூம் மெயின் டோரும் இங்கே தான் இருக்குது. அது கூட இல்லாமல் நம்ம ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு, அதாவது ஹால்லே ஒரு காமன் டாய்லெட், அதாவது இந்தியன் கிளாஸ் செட்டில் உங்களுக்கு காமன் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டாப் டூ, அதாவது கீழே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு அடியில் full full and full toilet ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் பதிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு யூபிவிசி டோர் விண்டோவில் நம்ம பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஹால்லே பார்த்தீங்கன்னா ஒரு பேக் டோர், அதாவது வீட்டோட புறவாசல் டோர்னு கூட சொல்லுவாங்க. வீட்டோட பேக் டோர் இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் டோர் கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டோர், அதாவது வீட்டில் வாசல்ல இருந்து நீங்கள் கொல்லப்புறத்துலேருந்து வாசலில் யார் வராங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பழைய டைப்பில் உங்களுக்கு நம்ம வீடோட பேக் டோர் அமைச்சிருக்கோம். அது இல்லாமல் பேக் டோர் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஹால்லேயே வந்து சின்ன ஒரு கிராண்ட் என்ட்ரி ஆர்ச் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஹால்ல இருந்து அடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு டைனிங் ஏரியா, அதாவது மெயின் டோர் பேக் டோர் பக்கத்துலேயே உங்களுக்கு டைனிங் ஏரியா கொடுத்துருக்கோம். டைனிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் சிங்க் கொடுத்துருக்கோம். டைனிங் ஏரியாவில் உங்களுக்கு சின்ன, அதாவது ஒரு சின்ன கபோர்டு ஒர்க் செட்டப் பண்ணியிருக்கோம். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கை பார்த்து நமக்கு பூஜை யூனிட் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டு இருக்குது கிச்சன் ஏரியா, அதாவது சரியான ஒரு பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் பெரிய கிச்சன் ஏரியா தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் கிச்சன் ஏரியாவில் கபோர்டு ஒர்க் கிச்சன் ஏரியாவில் உங்களுக்கு அழகான பெரிய நீட் ஃபேஸில், அதாவது பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் பன்னெண்டு அடியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடியுமே உங்களுக்கு கிச்சன் ஸ்லாப் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வாஷ் பேஷன் சிங்க்கு இங்கே நமக்கு ப்ரொவிஷன் இருக்குது. நெக்ஸ்ட்டு கிச்சனோட ஆப்போசிட் ஏரியாவில் உங்களுக்கு கிச்சன் ஸ்லாப் கொடுத்துருக்கோம். அது நம்ம நம்ம கிச்சன் தேவையான அனைத்து திங்ஸுமே நம்ம இதில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங் ரூஃப், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் ரூஃப் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வீட்டோட, அதாவது master bedroom, one of the attach டாய்லெட்டோட உள்ள மாஸ்டர் பெட்ரூம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பத்துக்கு எட்டு சைஸ், பத்துக்கு எட்டுங்கிற சைஸில், அதாவது பெரிய நீட்டு நீட்டு வாக்கில் நமக்கு இந்த மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் உங்களுக்கு பெட்ரூம் பெட்டு, அதாவது ஆறுக்கு நாலுங்கிற பெரிய சைஸில் உள்ள பெட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு ஒர்க் ஸ்லாப், அதாவது ஸ்லாப் ஒர்க் கொடுத்துருக்கோம். லோ சீலிங்கில் உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி மாஸ்டர் பெட்ரூமில் கொடுத்துருக்கோம்.
இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த பெட்ரூமில் ரெண்டு அதாவது ரெண்டு மே வெண்டிலேஷனுக்காக விண்டோ கொடுத்துருக்கோம். உங்களுக்காக ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம். அதாவது சவுத்தில் ஒன்றும் வெஸ்ட்டில் ஒன்றும் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்லோட அட்டாச்சு டாய்லெட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டாப் டூ அதாவது கீழே இருந்து நமக்கு ஏழு அடி வால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. ஷவர் ப்ரொவிஷன் ஒரு பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் கிளாசெட்டில் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட நம்ம ரெண்டாவது பெட்ரூமை பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் தான். அதில் ம நமக்கு அட்டாச்சு கிடையாது. ஃபஸ்ட்டு பெட்ரூமில் நீங்கள் பார்த்த மாதிரி தான் இதுலேயும் இந்த நம்ம செகண்ட் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு கா ஸ்லாப் ஒர்க் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங்கில் உங்களுக்கு லோ சீலிங் ஏரியாவும் உங்களுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கான லோ சீலிங் ஏரியாவும் கொடுத்துருக்கோம். டபுள் கலரில் அதாவது ப்ளூ அண்ட் லைட் பிங்க் கலரில் உங்களுக்கு வால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு பெயிண்ட் கொடுத்துருக்கோம். அதோட அதாவது டெரஸ் போவோம், மொட்டை மாடிக்கு போகலாம், பார்க்கலாம் வாங்க. மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்பில் இருந்து ஒரு கரெக்டாக ஒரு நாலு அடிக்கு நமக்கு மொட்டை மாடிக்கும் ஸ்டெப்புக்கு கேப் இருக்குது. இந்த கேப்பில் கூட நம்ம ஈவினிங் டைமில் இங்கே உட்காந்துட்டு நம்ம மொட்டை மாடி கூட நம்ம வெயில் டைமில் இங்கே நம்ம உட்காந்து கூட நல்லா காற்று, அதாவது ஈவினிங் டைமில் நல்லா காற்று வாங்கலாம். அதாவது வீட்டோட ஃப்ரண்ட்டு, அதாவது ஃப்ரண்ட்டு கார் பார்க்கிங் மேலே இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் சிட் அவுட் ஏரியான்னு கூட சொல்லலாம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டில் நல்லா ஸ்பேசஸில் ஒரு சின்ன கட்டில் போட்டு கூட நீங்கள் நைட்டில் தூங்கலாம். அந்த அளவுக்கு உள்ள ஒரு சின்ன லோ ரூஃபில் இதில் உங்களுக்கு கிளாஸ் நம்ம ஒர்க் நம்ம பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நம்ம ஒரு கார்டன் செட்டப் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஈவினிங் டைமில். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. வீட்டோட பில்டப் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆயிரம் இல்லை அதாவது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லுவாங்க. தமிழில் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பத்து சதுரத்தில் வீடு இந்த வீடு கட்டியிருக்கோம். ஜஸ்ட் இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் தாங்க. வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடு வீட்டு மனச்சந்தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து அது இல்லாமல் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை. இது நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தை.